அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்னும் ஒரு புதிய வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு ஒரு ஸ்வீட் பலகாரம் செய்த ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறது முதல்ல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதில் வர வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். இப்போ மழை காலங்கள் வாழைப்பழங்கள் வீட்டில் இருந்தாலும் வாங்கியிருந்தாலும் நீங்கள் எப்படியுமே சின்னவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்க. ஏன்னா சளி வருத்தங்கள் வரும்ட்டு. அந்த டைமுக்கு நீங்கள் வாழைப்பழத்தை கொண்டு இந்த ஸ்வீட் பலகாரம் எப்படி செய்யுதுன்னு உங்களுக்கு பார்த்தால் உங்களுக்கு விளங்கி கொள்ளையிலும். இப்போ நான் இது வாழைப்பழம் வாங்கியிருந்தது மழை டைமுக்கு போது அது ஒரு நாலஞ்சு வாழைப்பழம் மீதமாக இருந்து இப்போ இதை மழை டைமுக்கு பிள்ளைகளுக்கு கொடுப்போம் மேலே. அப்போ நான் நினச்சேன் இதெல்லாம் இது சரி ஒரு ஸ்வீட் செய்வோம்ட்டு வாழைப்பழம் போட்டு ஒரு பலகாரம் தான் செய்ய போகிறேன். இது ஒரு இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் அப்படி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லாட்டி அப்படியே போட்டுக்கலாம் தோல் உரித்து. அதோட சீனியும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் இருந்தால் உங்களுக்கு எடுத்துக்கலும். அதோட ரெண்டு ஏலக்காய் நல்லா தட்டி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதோட தண்ணி நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஊற்றினேன். அப்போ உங்களுக்கு இந்த தண்ணியை ஊற்றினா உங்களுக்கு மாவோட சேர்த்து க கலக்க செல்ல தண்ணி ஊற்றவே தேவையில்லை. இதில் உள்ள தண்ணியே போதும். இப்போ இது என்ன பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்த போகிறோம். இதோடு நான் கோதுமை மாவு தான் சேர்த்துக்க போகிறேன். நான் இந்த குட்டி பவுலில் ரெண்டு கப் அளவு மாதிரி எடுத்துட்டேன். ஒரு இருநூற்றம்பது கிராம் ஆயிருக்கும். அதோடு இந்த வாழைப்பழ பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்துட்டேன். சேர்த்து இதுக்கு ஒரு பிஞ்ச் அளவு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. அதோடு பேக்கிங் பவுடர் வந்து நான் அரை டீஸ்பூன் மாதிரி போட்டுட்டேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துவிட்ட பிறகு கையாலே அவங்களுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நாங்கள் இப்படி இந்த உளுந்து மாவுக்கு எப்படி மா பிணைஞ்செடுக்கோம் அதே பதத்துக்கு தான் இதுவும். உங்களுக்கு இதுக்கு இன்னும் கலர் வேணும்னா உங்களுக்கு சீனியை கொஞ்சம் மெல்ட் பண்ணி அப்படியே ஊற்றிக்கலும். இதோட நான் அப்படி ஒன்றும் ஊற்றலை, இதே கலர்லேயே தான் செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதை அப்படியே நாங்கள் ஒரு பதினைந்து நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடணும். இதை பொரிக்கிறதுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். ஒரு தாச்சில் எண்ணெயை ஊற்றி அது சூடாகி வர சொல்ல நீங்கள் இதை செஞ்சு போட்டுக்கலும். நீங்கள் எண்ணெயை வந்து மீடியத்துக்கும் லோ ஃப்ளேமுக்கும் வச்சுக்கோங்க இடைப்பட்ட இதில். நீங்கள் இந்த மாவை நீங்கள் கைக்கு எடுக்கிற டைமுக்கு நீங்கள் தண்ணி கொஞ்சம் கையில் பூசி எடுத்துக்கோங்க. ஏன்னா தண்ணியில் அப்போ தான் இந்த மாவு வந்து உங்களுக்கு லேசாக கைக்கு எடுக்கலும். நாங்கள் எப்படி உளுந்து எப்படி நாங்கள் எண்ணெயில் போடுவோமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இப்படி கையாலையும் போடலும், இல்லாட்டி ஒரு கரண்டியை கொண்டு அதாலையும் போடலும். நீங்கள் கட்டாயம் நெருப்பு வந்து நல்லாவே குறைச்சி வச்சுக்கோங்க. இல்லைண்டா நெருப்பு கூடினண்டா அந்த மேல் பகுதி அப்படியே கலராகி வரும், உள்ளுக்கு பச்சை நிற்கும், வேகாது.
ஒரு பக்கம் கலர் வரசில் திருப்பி போட்டு இன்னும் அப்படி நல்லா கலர் வரசில் நீங்கள் இறக்கிக்கோங்க. இந்த பலகாரத்துக்கு எப்படியுமே எண்ணெய் குடிக்காது. உங்களுக்கு ஈவினிங் டைமுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாம் பொரிச்செடுத்த பொருள் நான் எப்படின்னு காட்டேன் உங்களுக்கும். எல்லாம் இப்படி தான் இருந்துச்சு. இதே கலரில் நல்ல மணமும் அதோட நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இப்போ நான் இதை உண்டை உடச்சி காட்டினேன் எப்படின்ட்டு. நல்ல சாஃப்ட் அதோட அதோட இவனுக்கு கோப்பியை ஊற்றி எடுத்துட்டேன். உங்களுக்கு இது கோப்பி பதிலாக ஒரு பிளேன் டீ இல்லாட்டி டீ எது வேணாலும் ஊற்றி எடுத்து கேளும். அண்டே ஈவினிங் டைம் எங்களுக்கு இப்படி தான் போணுச்சு. பிள்ளைகள் இது சரி ஸ்வீட் கேட்டால் உங்களுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலும் இந்த ஸ்வீட்டை. மிச்சம் திங்ஸ் தேவையில்லை இதுக்கு. இதோட இன்னொரு வீடியோவும் இருக்குது. என்னென்னா இந்த இந்த லாம்பு செஞ்ச வீடியோ தான் அன்றைக்கி. நான் உண்மையிலேயே அன்றைக்கி எப்படியும் எங்களுக்கு கரண்ட் இல்லை, எல்லாருக்கும் தெரியும் எங்கள் ஏரியாவில். பண்ணினால் இந்த லாம்பு தான் செய்ய போனேன். அதை முந்தின ஆண்டு செஞ்ச ஒழுங்காக பத்தவே இல்லை. அது போகிற எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, இந்த மொப்பன்னு நூல் ஒன்றை கட் பண்ணி போடுவோமான்ட்டு. அதை தான் கட் பண்ணி கொண்டிருக்கிறேன். எங்களோட மகள் வந்துட்டு புதின மாதிரி பார்த்து நிற்கிறேன், என்ன செய்ய போகிறோமான்ட்டு. இதை எப்படி கட் பண்ணி நான் இப்போ காட்டுற மாதிரி உங்களுக்கும் செஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கும் இதை பார்த்தால் உங்களுக்கும் இந்த ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நூல் எடுத்து நீங்கள் இப்போ இந்த லாம்போ அதில் உள்ள திரியை நான் எடுத்துட்டேன். திரியுண்டு அந்த துணி தான் போட்டிருந்தேன் அந்த அப்படி முறுக்கி. ஆனால் ஒழுங்காக அது பத்தவே இல்லை. எப்படியும் சார்ஜர்லாம் இருந்தாலும் எப்படியுமே அதுலேயும் கரண்ட் போகும். இப்போ சார்ஜர் இறங்கினா உங்களுக்கு இந்த லாம்பை உங்களுக்கு பயன்படுத்திக்கலாம் அந்த டைமுகளுக்கு. இப்படி இந்த நுனிப்பகுதி அப்படியே அந்த எண்ணெயில் லாம்பெண்ணெய் செல்லு மண்ணெண்ணெய் அதில் போட்டு இப்படி இப்படி நுனிப்பகுதி இப்படி போட்ட பிறகு இப்படி இழுத்து எடுங்கோ. இழுத்த பிறகு அந்த அப்படியே அந்த நூலை அப்படியே அந்த லாம்புக்குள்ளே போடணும். இப்போ இதை நான் பற்றி காட்டினேன் எப்படி பத்துன்ட்டு. அதை தான் நான் உங்களோடைய ஷேர் பண்ணியிருந்தேன். ஏன்டா இது உங்களுக்கும் ஒரு பிரயோசனமாக இருக்கும் அப்படின்ட்டு. உண்மையில் எனக்கும் தெரியும், எனக்கு நூல் போட்டு லாம்பு பற்ற வச்சது இப்படி தான் நல்லா பற்றி இருந்துச்சு. இது அதைத்தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ முடிய போகுது நேரம் டைம். பண்டைய நாள் நல்லா இந்த லாம்பு பற்றிடுச்சு. வாங்க வீடியோ முடிக்குவோம். Thanks for வாட்சிங்.